ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2016 - 2017 பரிகாரம் துலாம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் உலவுவதால் பரிகாரம் தேவையில்லை என்றாலும் பகை வீட்டில் இருப்பதால் சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் அர்ச்சனை செய்வது நல்லது. திருநாகேஸ்வரம் சென்று ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் பாலபிஷேகம் செய்வது விசேஷமாகும். கேது 5இல் உலவுவது அதிகமான கெடுப்பலன்களை தரும் அமைப்பாகும். கேதுவுக்கு நிச்சயம் பரிகாரம் செய்தே ஆக வேண்டும். கேதுவுக்கும் கேதுவின் அதிதேவதையான பிள்ளையாருக்கும் அர்ச்சனை ஆராதனைகளை செய்வது நல்லது. காளஹஸ்தி சென்று வழிபடலாம். ராகுகால பூஜையில் கலந்து கொண்டால் குறை நீங்கும். காலையில் 18 வாரங்கள் அரச மரத்தை சுற்றி வணங்கலாம். அனாதை குழந்தைகளின் உணவிற்காக சக்திக்கேற்றவாறு மாதம் ஒரு நாள் என ஒரு வருடம் பணம் தரலாம்.